Uh, good morning, everyone. I'm still sleepy, half asleep. It's seven twenty-five. காலையில் இங்கே ஏழு இருபத்தஞ்சு ஆகுது பாருங்கள். இன்னமும் இங்கே வந்து இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. அஹ், வானம் வந்து பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் ஸ்கை நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி இன்னமும் வந்து உங்களுக்கு வெயில் ரொம்ப, சூரியன் இன்னும் உதயம் ஆகலை. ஓ ஓரளவுக்கு வந்திருக்கு. அதோடு இன்றைக்கி கொஞ்சம் ஃபாகியாக இருக்குது. ஃபாகினா வந்து மேகமூட்டம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். ஸோ ஓரளவுக்கு ஒரு நூறு அடிக்கு தான் உங்களுக்கு விசிபிலிட்டி தெரியுது. நூறு இதுக்கு மேலே உங்களுக்கு தெரியல. சும்மா உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு ஏதோ நல்ல ப்ளூ ஸ்கையாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஆனால் வந்து அங்கெல்லாம் பனிமூட்டம், மேகமூட்டம், ஃபாகி சொல்லுவோம். அது எஃப்ஓஜிஜிஒய் ஃபாகின்னு சொல்லுவோம். ஸோ இது நான் இப்போ இருக்கிற இடத்துலேருந்து என்னோடய பேக்கு டோர்லேருந்து நான் எடுக்கிறேன், பின்னாடி விண்டோலேருந்து எடுக்கிறேன் நான். ஆனால் வந்து கொஞ்சம் கீழெல்லாம் வந்து நல்லா க்ரீனாக லஷ்ஷியாக இருக்குது. அது பரவாயில்ல. ஆனால் மரத்தை பாருங்கள், சுத்தமாக ஒரு இலை கூட இல்லை. இது வந்து செரி ட்ரீ. நான் அந்த செரி ட்ரீ வந்து இப்போ வந்து உங்களுக்கு மார்ச்சுக்குள்ளே எப்படி நல்லா அழகாக வந்து இதில் செரியெல்லாம் வந்துரும்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அப்படியே சுத்தமாக இலைகளே கிடையாது, எல்லாம் உதிர்ந்து போயிடுச்சு. ஸோ இன்னமும் எல்லா இடத்துலையும் லைட்டு ஸ்தம்பம் லைட்டாக இருக்குது. இன்னமும் ஏழு இருபத்தஞ்சு ஆகுது, அப்போ கூட இன்னும் லைட்லாம் எரியுது பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, ஒரு மூணு டிகிரி பரவாயில்லையா இருக்குது. ஆனால் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்னும் ஃபாகியாக இருக்கிறதுனால கார்லாம் ஓட்டுறது ரொம்ப அவ்வளோ அளவுக்கு இது க இது தெரியாது உங்களுக்கு, முன்னாடி என்ன இருக்குது அப்படின்ட்டு. நடந்து போனாலும் ஓரளவுக்கு தெரியாது. மக்கள் முன்னாடி வந்தாலும் லைட்ஸ்லாம் வந்தால் நம்மளுக்கு தெரியும், லைட்ஸ் இருந்தால் தெரியும். காரு வண்டி வாகனங்களுக்கு லைட்ஸ் இருந்துச்சுன்னா எந்த ஃபாகாக இருந்தாலும் தெரியும். ஆனால் வந்து ஆட்கள் நடந்து வரும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு தெரியாது. சரி, அதை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இன்றைக்கி இது போட்டேன். இன்றைக்கி பரவாயில்லையா இருக்குது ஆக்சுவலாக. See you later, bye.